Law of attraction manifestation, அதாவது ஈர்ப்பு விதி அப்படின்றத இன்றைய சமூக ஊடகங்களில் அதிகமாக பேசுகிறத நீங்கள் ஒரு spiritual ஓரியன்டான ஒரு பர்சனாக இருந்தாலோ அல்லது சமூக வலைதளங்களை அதிகமாக பயன்படுத்தக்கூடிய ஒரு நபராக இருந்தாலோ கண்டிப்பாக கேள்விப்பட்டிருந்திருப்பீங்க. இன்னைக்கு பிரபலமாக இருக்கிற அதே ஒரு விஷயத்தை பற்றி நம்முடைய முன்னோர்களான சித்தர்களாக இருக்கட்டும், இல்லை ஞானிகளாக இருக்கட்டும், அதை பற்றி பேசி வச்சுட்டு தான் போயிருந்திருக்காங்க. ஸோ அவங்க இதை பற்றி என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்றத பற்றி தான் இந்த பதிவில் நம்ம அதை பேச போகிறோம். அப்படி பேசினவங்களில் குறிப்பிட்டு சொல்லக்கூடிய ஒரு நபர் யார் அப்படின்னா சிவவாக்கிய சித்தர் அப்படின்றவர். அவர் இதை பற்றி என்ன சொல்லியிருக்காரு அப்படின்றத பற்றி தான் இந்த பதிவில் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். ஐயா சிவவாக்கியர் இதை பற்றி என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்றத பார்க்கறதுக்கு முன்னாடி கீழே வர்ற இந்த ஒரு ஆங்கில மேற்கோள் இருக்கு இல்லையா, இதை அந்த law of attraction, அதாவது ஈர்ப்பு விதி அப்படின்றத பின்பற்றி இருக்கிற எல்லாருமே பார்த்துருந்துருப்பீங்க. அதாவது என்ன அப்படின்னா, when you truly want something and go after it without limiting yourself with disbelief, the universe will make it happen. அதாவது உங்களுக்கு உண்மையிலேயே ஒரு விஷயம் தேவைப்படுது அப்படின்றது உங்களுக்கு தெரிஞ்சாலும், இல்லை அது உங்களுக்கு இன்றியமையாத ஒரு விஷயமா இருக்க போகுது அப்படின்றத உங்களுக்கு நீங்களே உணர்ந்து கொண்டாலும் சரி, அதை உணர்ந்ததுக்கு அப்புறமா அதை தாண்டி அப்படின்ட்டு இந்த இடத்துல சொல்றது கோ ஆஃப்டர் it அப்படின்றத எதை அர்த்தமாக சொல்றாங்க அப்படின்னா, அதுலேயே அதிகமாக மூழ்கி இருக்காம எனக்கு இது தேவைப்படுது அப்படின்னு நினச்சிட்டு அதுக்கான ஸ்டெப்பை எடுக்கிறதா இருந்தாலும் சரி, இல்லை அதுக்கப்புறம் சாதாரணமாக உங்களோட வாழ்க்கை நடத்தி கொண்டு போகிறதா இருந்தாலும் சரி, அதே நேரத்தில் நீங்கள் நினச்சது உங்களுக்கு நடக்காது அப்படின்ற மாதிரி உங்களுக்கு நீங்களே ஒரு டிஸ்பிலீஃப், அதாவது நம்பிக்கை இல்லாத ஒரு தன்மையும் இல்லாமல் இருக்கிறீங்க அப்படின்ற பட்சத்தில் இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு தேவையானதை நடத்தி கொடுக்கும் அப்படின்றது தான் இந்த ஆங்கில மேற்கோளுடைய அர்த்தம். இது இன்றைய அந்த இணையதள உலகம் அப்படின்றது வந்ததுக்கு அப்புறமா எல்லாருக்கும் ஒரு பிரபலமான ஒரு அந்த ஈர்ப்பு விதியை பற்றி இருக்கிற ஒரு மேற்கோள். இதை பற்றி நூற்றுக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்பு சிவவாக்கியர் ஐயா எழுதின சிவவாக்கியம் அப்படின்ற ஒரு நூலில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்றது தான் இந்த பாடல். வேணும் வேணும் என்று நீர் வீண் உழன்று தேடுவீர், வேணுமென்று தேடினாலும் உள்ளதல்லது இல்லையே, வேணுமென்று தேடுகின்ற வேட்கையை துறந்த பின் வேணும் என்ற அப்பொருள் விரைந்து காணல் ஆகுமே. வேணும் வேணும் என்று நீர் வீண் உழன்று தேடுவீர். ஒரு பொருள் உங்களுக்கு தேவைப்படுது, இல்லை உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா அது மேலே அதிகமான பற்று கொண்டு நம்ம தேடிட்டு இருப்போம். வேணும் என்று தேடினாலும் உள்ளதல்லது இல்லையே.
அப்படி நம்ம தேடுனாலுமே நமக்கு அது கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்ற ஒரு தாட்டும் உங்களோட எண்ணம் அப்படின்றது வந்து உங்கள் மனசுக்குள்ளே இருந்துக்கிட்டே தான் இருக்கும். வேணுமென்று தேடுகிற வேட்கையை துறந்தபின் இருந்தாலும் நம்ம அது மேலே பற்று கொண்டு தேடுறோம் இல்லையா, அந்த பற்று நமக்கு என்னைக்கு நம்ம துறந்து தள்ளிட்டு அதுக்கப்புறமா இருக்கிற நம்மளுடைய கடமைகளாக இருக்கட்டும், நம்மளோட அன்றாட வேலைகளாக இருக்கட்டும், அதை நம்ம செய்ய ஆரம்பிக்கிறோமோ, வேணும் என்ற அப்பொருள் விரைந்து காணல் ஆகுமே. அப்படி நம்மளோட அடுத்த கட்ட வேலையை நோக்கி நம்ம நகர்ந்து போனதுக்கப்புறமா இதுக்கு முன்னாடி நமக்கு எது ரொம்ப முக்கியமானது ஒரு தேவையோ அப்படின்ட்டு நம்ம நினச்சிருப்போம் இல்லையா, அது சீக்கிரமாகவே நடந்துரும் அப்படின்ட்டு இந்த பாட்டு மூலமாக சிவவாக்கியர் ஐயா சொல்கிறாரு. இது மூலமாக சொல்ல வர்றது என்ன அப்படின்னா, நீங்கள் உங்களுக்கு ஒருத்தது கிடைக்கணும், இல்லை இது உங்களுக்கான தேவை இருக்குது அப்படின்ட்டு நீங்கள் ஏதாவது அதிகமாக பற்று கொண்டு நீங்கள் நினச்சிட்டீங்கன்னா அந்த நினப்பை தாண்டி நீங்கள் அடுத்து இருக்க வேண்டிய வேலைகளை பார்த்துட்டு போக ஆரம்பிச்சிருங்க. அப்படி போக ஆரம்பிச்சிட்டிங்கனாலே இந்த பிரபஞ்சம் வந்து உங்களுக்கு தேவையான அந்த தேவை அப்படின்னு நினச்ச ஒரு விஷயத்த உங்களுக்காக அவங்களே நடத்தி கொடுத்துருவாங்க. ஆனால் நீங்கள் அதை பற்று கொண்டு பிடிச்சிக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா அது நடக்கிறதுக்கு டைம் ஆகும் அப்படின்றது அந்த பாடல் மூலமாக ஐயா சொல்ல வர்றது.